அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய பிறப்பினுடைய ஜாதகத்தினுடைய கட்டத்தினுடைய பலங்களை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ கோச்சார பலன் இல்லைங்க, உங்களுடைய ராசிப்படி உங்களுடைய நட்சத்திரப்படி உங்களுக்கு நடக்கக்கூடிய நிஜ பலன். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னு சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மூல நட்சத்திரம் பொதுவாகவே இந்த மூல நட்சத்திரத்திற்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படி என்னென்னா வேலை தொழில். கண்டிப்பாக அரசாங்க வேலை அல்லது சொந்த தொழில் என்பது இவர்களுக்கு அமைகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே போல் தொலைநோக்கு பார்வை கண்டிப்பாக இவர்களிடம் இருக்கும். ஒரு கம்பெனியை ஒரு நிறுவனத்தை தலைமை தாங்குகிற திறமை இவர்களிடம் இருக்கும். குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு மேன் பவர் கண்டிப்பாக இவங்களிடம் இருக்கும். சார், அப்படிப்பட்ட உங்களுக்கு தனுசு ராசிக்கு அதிபதி யார்? Guru பகவான். இது சுப கிரகம். தனுசு ராசிக்கு மட்டுமல்ல, உங்களுடைய தனுசிற்கு நான்காம் இடம் மீனத்திற்கும் அதே குருவான் அதிபதியாக இருக்கிறார். ஸோ நான்காம் வீட்டிற்கும் ஒன்றாம் வீடுக்கும் சம்பந்தப்பட்டவர் Guru, உங்களுடைய ராசிநாதர். அப்போது சொந்த வீடு, வண்டி வாகனம், சொத்துக்கள் யோகம், சுயமாக கல்வி கற்கக்கூடிய அமைப்பு இயற்கையாக உங்களுக்கு வந்துடும். அப்போ கண்டிப்பாக பூர்வீக சொத்தோ அல்லது உங்களுடைய சுய சம்பாத்தியமோ உருவாகிவிடும். பிறக்கின்ற பொழுது ஏழையாக பிறந்தாலும் இறக்கின்ற பொழுது சொத்துள்ளவனாக கோடீஸ்வரனாக நீங்கள் இருப்பீர்கள். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொத்துக்களை உருவாக்குவீர்கள், அது எந்த சந்தேகம் இல்லை. வண்டி வாகன அபிவிருத்திகள் இருக்கும், கண்டிப்பாக அது நடக்கும். இரண்டாவது kethu பகவான், அதாவது மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? kethu பகவான். அந்த kethu பகவானுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. ஆனால் விருச்சிக ராசியில் உச்சமடைவதாக சில ஜோதிட நூல்கள் சொல்கிறது. மேலும் உங்களுடைய தனுசிற்கு ஆறாம் வீடான ரிஷபத்தில் நீசமடைவதாக சில ஜோதிட நூல்கள் சொல்லுது. அதனுடைய அடிப்படையில் கண்டிப்பாக வெளிநாடு யோகம், வெளி மாநில யோகம் கண்டிப்பாக ரொம்ப நல்லது. பூர்வீகத்தை விட்டு வெளியில் போனால் உங்களுடைய வளர்ச்சி ஏராளமான முறையில் மாறுபடும். ஸோ எப்போவுமே தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பின்பாகத்தான் சிறப்பான வாழ்க்கை அமையும். அல்லது வேறு ஒரு ஊருக்கு நீங்கள் போய் வாழ்க்கையை தொடங்குகின்ற பொழுது, பிழைப்பு பிழைக்கின்ற பொழுது, வேலை தொழில் பார்க்கின்ற பொழுதுதான் உங்களுடைய வளர்ச்சி ஏராளமான முறையில் இருக்கும். ஒரு இருபத்தாறு வயதிற்குள்ளாக ஒரு முறை காதல் தோல்வியோ அல்லது கல்யாணமோ நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதற்கு அடுத்து இருபத்தாறு வயதிற்கு மேல், அதேபோல் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு வயதிற்குள்ளாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த ஒரு காலகட்டத்தில் சொந்த தொழிலும் தாராளமான முறையில் நீங்கள் தொடங்கிக் கொள்ளலாம்.
மேலும் வெளிநாட்டு தொடர்பு, மருத்துவத்துறை, ஆன்மீகத்துறை, மத சம்பந்தப்பட்ட வழிபாடு முறைகள் மற்றும் பேங்க் சம்பந்தமான துறைகள், இந்த துறைகள் எல்லாமே நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள் காலடி எடுத்து வைத்தால். விவசாயம், பால்வளத்துறை மற்றும் கடல் சார்ந்த ஏதேனும் தொழில், கடலை மையப்படுத்தி செய்யக்கூடிய ஏதாவது ஒரு தொழில், இதெல்லாம் உங்களுக்கு மிகுந்த லாபத்தை அள்ளி கொடுக்கும். அதே போல் பாட்டி வழிகளில் பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு, அல்லது பாட்டியின் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் எப்பொழுதுமே உங்களுக்கு உண்டு. மேலும் நீங்கள் செய்ய வேண்டியது, காதல் போன்ற சமாச்சாரம் வருகின்ற பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. காதலில் தோல்வி ஏற்படுறதுக்கும் காதல் ரீதியான தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. டூ வீலர் வண்டி வாகனத்தில் விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கட்டிய வீடு கடனாக வாங்குகின்ற பொழுது அதில் சிக்கல்கள் உருவாக நேரிடும். அதிலையும் கூடுதல் கவனம் தேவை. அத்தை வழி உறவுகளால் சில பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது எல்லாமே மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பொருந்தும். இது உங்களுடைய ஜாதகப்படி நடக்கக்கூடிய கட்டத்தின்படி நடக்கக்கூடிய பலன்கள். மேலும் இந்த மூல நட்சத்திரம் எப்படி இருக்குதோ kethu பகவான் நட்சத்திரம், அதே போல் மகமும் அஸ்வினியும் kethu பகவானுக்குரிய நட்சத்திரம். ஸோ அதனுடைய அடிப்படையில் தனுசுக்கு ஐந்தாம் இடம் மேஷத்தில் அஸ்வினி நட்சத்திரம் அமைந்திருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் பெற்றால்தான் உங்களுடைய பெயர் புகழ் சிறக்கும். பிள்ளைகள் வந்ததுக்கு பின்னாடி தான் பெரிய அளவு நன்மையும் நிம்மதியும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். அதே போல் தேவையில்லாத அரசியல் தொடர்பில் ஈடுபட வேண்டாம், அது உங்களை பலிகடா ஆக்கி விட்டுடும். இதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் வீடான சிம்மத்தில் மகம் நட்சத்திரம் அமைஞ்சிருக்குது. அதுவும் kethu பகவானுக்குரிய நட்சத்திரம் தான். புதிய பதவிகளும் வாய்ப்புகளும் தேடி வரும், தலைமை பொறுப்பு தேடி வரும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பெரிய நபருடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் ஏற்படும், அதிலும் தவறில்லை. ஆனால் அதற்கேற்றபடி பெரிய வேலைகளும் ஒரு டென்ஷனோ ஒரு ப்ரெஷரும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். மேலும் பதவி வாய்ப்பு வரும்போது தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வேலை தொழில் ரீதியான பதவிகள் ரீதியான இழப்பு ஏற்பட வாய்ப்பு மிக மிக குறைவு. அதனால் தைரியமாக நீங்கள் பொறுப்புகளை கூட எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. தந்தையை விட, தந்தை வழி உறவுகளை விட நீங்கள் பெரிய ஆளாவது உறுதி. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்களுக்கு ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்வார்கள். அதன்படி கண்டிப்பாக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகாரத்தில் போய் அமரக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு வேலையும் பதவியும் நிச்சயம் கிடைக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எப்பொழுதுமே ஜீவசமாதி வழிபாடு, முன்னோர்களுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.